பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புர்தா ஷரீஃப் பாடம் நாற்பத்து நான்கு, பைத்து ஐம்பத்தி ஆறு. க அன்னஹு வஹுவ ஃபர்தும் மின் ஜலாலதிஹி ஃபீ அஸ்கரின் ஹீன தல்காஹு வஃபீ ஹஷமி. க அன்னஹு அவர்கள் எதை போன்று என்றால், இந்த கா வந்து தஷ்பீஹ் தெரியும் தானே, அதை போல ஜெய்துன் கல் அசதி, ஜெய்து சிங்கத்தை போல அப்படின்னு சொன்னால் அந்த காவுக்கு என்ன சொல்லுவோம்? தஷ்பீஹ், சிங்கத்தோட ஒப்பிட்டு பேசுதல். தஷ்பீஹ்னா ஒப்பிடுதல். க அன்னஹு முதல்ல அர்த்தத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கருத்தை சொல்கிறேன். ஒஹுவ ஃபர்துன் அவர்கள் தனிமையில் இருக்கும் நிலையில், இந்த வாவு ஹாலியா ஹுவ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்துண்டா மு முன்ஃபரிதுன்னெலாம் சொல்கிறோமில்ல, தொழுகையில் முன்ஃபரிதா தொழுவுனா ஜமாத் இல்லாமல் தொழுகிறவங்கள என்ன சொல்லுவோம்? தனியாக முன்ஃபரிதுன்னு சொ அதில் உள்ளதான் ஃபர்து. மின் ஜலாலதிஹி, மின் ஜலாலதிஹி அவர்களினுடைய ஜலாலத்தின் காரணத்தினால். ஜலாலத்துண்டா என்ன? அந்த கம்பீரம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஜமாலியத்து ஜலாலியத்துன்னு ரெண்டு இருக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அது ரொம்ப அதிகமாக இருந்தது எதுதான்? ஜமாலியத்து. கிட்டத்தட்ட ஜமாலியத்து மட்டுமே இருந்த மாதிரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜமாலியத்தும் இருந்தது, ஜலாலியத்தும் இருந்தது. எது மிகைத்திருந்தது? ஜமாலியத்து மிகைத்திருந்தது. அப்போ அது ஜமாலியத்து ஜலாலியத்துனா என்னங்கிறத பின்னால் சொல்லணும்னு சொல்லுவோம், அது சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஜலாலியத்துனா அந்த அலமத், அந்த கம்பீரம். ஃபி அஸ்கர், அஸ்கர்னா முஅஸ்கர் தான், படை, இராணுவம் அப்படின்னு அர்த்தம். ஹீன தல்காஹு நீ அவர்களை சந்திக்கும் போது, லக்கிய எல்கா, லக்கிய எல்கா, லக்கியனா என்ன? சந்தித்தான். எல்கானா சந்திப்பான், தல்கானா நீ சந்திப்பாய், ஹூ அவர்களை நீ சந்தித்த போது, ஹீன. ஓஃபி ஹஷமி, ஹஷம் என்று சொன்னால் ரெண்டு மூணு அர்த்தம் இருக்குது. ஐயால் குடும்பம், அல்லது கராபத் உறவுகள், அல்லது ஹதம். ஹதம்னா ஹாதிமுக ஜம்மு ஹதம் பணியாளர்கள், இதனுடைய அர்த்தம். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹீன தல்காஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ சந்திக்கும் போது, எப்படி சந்திக்கும் போது? ஓஹுவ ஃபர்துன் அவர்களுமோ தனிமையில் இருக்கும்போது. அப்போ அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, அவங்க மட்டும் இருக்கும்போது நீ அவர்களை சந்தித்தால், கஅன்னஹு அவர்கள் எப்படி எதை போல் தெரியுமா? ஃபி அஸ்கரின் ஒரு படையிலே இருப்பது போன்றும், ஓ ஃபி ஹஷமி அவர்கள் பணியாளர்களோடு இருப்பது போன்றும் இருப்பார்கள். காரணம் மின் ஜலாலதிஹி அவர்களுடைய ஜலாலியத்தின் காரணத்தினால், அந்த கம்பீரத்தின் காரணத்தினால். நீ தனியாக போய் பார்த்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய படை பட்டாளத்தோடு பணியாளர்களோடு இருக்கிற மாதிரி தோற்றம் அளிப்பாங்க. இப்போ ஒரு அரசர் இருக்கிறாரு அல்லது ஒரு தலைவர் இருக்கிறாரு, அந்த தலைவரை சுற்றி தொண்டர்கள்லாம் பெரிய ஆட்கள் அது இதெல்லாம் உட்காந்துருக்கிறாங்க. அந்த வார்டு மெம்பர் அவன் இவன் இல்லைக்கா ஒரு ஒரு கெத்தாக இருக்குமா இல்லையா? இல்லையாப்பா, ஒரு தனியாக உட்கார்றதுக்கு என்ன தனியாக உட்காந்துக்கிறான், சோகமாயிக்கிறானே அப்படிலாம் பார்ப்போம். என்ன தலைவரே என்ன தனியாக இருக்கிறீங்க, சோகமாயிக்கிறீங்களா, என்ன சிந்திக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். தனியாக இருந்தால் அப்படி யோசிப்போம். ஆனால் அவரே ஒரு படை பட்டாளத்தில் இருந்தேன்னு சொன்னால் அவர் ஒரு தனி கெத்து, நமக்கு ஆள் இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை அப்படி அல்ல. அவர்கள் படையோடு படை பட்டாளத்தோடு இருந்தாலும் சரி, தனியாக ஒஹுவ ஃபர்துன் அவர்கள் தனியாக இருந்தாலும் சரி, எப்படி தான் தெரியும் அவங்களோட கம்பீரத்தினால ஒரு பெரிய படை பட்டாளத்தோடு இருக்கிற மாதிரியே எப்போதும் தெரிவாங்க. அது அவங்களுக்கான ஒரு தனி சிறப்பு, ஒரு கண்ணியம். கஅன்னஹு அவர்கள் எதை போன்றவர்கள் என்றால், ஹைன தல்காஹு நீ அவர்களை சந்திக்கும் போது, ஒஹுவ ஃபர்துன் அவர்கள் தனியாக இருக்கும்போது நீ சந்திக்கும் போது அவர்கள் எதை போன்றவர்கள் என்றால், ஃபி அஸ்கரின் ஒஃபி ஹஷமி படைப்பட்டாளத்திலேயும் பணியாளர்களிலேயும் இருப்பது போன்று இருப்பது போன்று. கான்னஹு மின் ஜலாலதிஹி எதன் காரணத்தினால்? அவர்களுடைய ஜலாலியத்தின் காரணத்தினால். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தனியாக இருந்தாலும் அவங்களுடைய ஹைபத், அந்த தோற்றம் மற்றவங்களுக்கு என்ன செய்யும், ஒரு அப்படி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்கிறாங்க, நுசிர்து பிர் ருஅபி மசீரத்த ஷஹரின். நுசிர்து நான் உதவி, அது நீண்ட ஹதீதில் ஒரு துண்டை மட்டும் நான் சொல்கிறேன். நுசிர்து பிர் ருஅபி அச்சத்தை கொண்டு நான் உதவி செய்யப்பட்டேன், பயத்தை கொண்டு மற்றவங்களுக்கு. மசீரத்த ஷஹரின் ஒரு மாத தூரம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு படை புறப்பட்டு வர்றாங்க, ஒரு படையோடு வாராங்க அப்படின்ட்டு எதிரிகளுக்கு தகவல் கிடைக்குதுன்னு வைங்க. எதிரிகள் எங்கே இருக்கிறாங்க? ஒரு மாத தூரத்தில் இருக்கிறான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எதிரிகளை போய் அடையிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு மாதம் ஆகும். அப்படி இருந்தாலும் கூட ஒரு மாதம், இன்னும் ஒரு மாதம் இருக்குது, அதுக்குள்ளே நாம் பார்த்துக்கலாம், யாரும் வரட்டும், நம்ம அதுக்குள்ளே என்ன செஞ்சுக்கலாம், ஆயுதங்களை தயார்படுத்திடலாம், வாகனங்களை தயார்படுத்திடலாம். பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த கவுமு இந்த கவுமு அங்கெல்லாம் போய் ஆட்களை இழுத்துட்டு வந்து ஒரு பெரும் படையை நம்ம தயார்படுத்திடலாம். இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஒரு மாதம் இருக்குல்லம்மா. அப்போ நிறைய வாய்ப்புகள், என்ன வாய்ப்பு இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டாங்க, அங்கே வந்து சேர்றதுக்கு ஒரு மாதம் இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் அவங்களுடைய கல்பில் எது வந்துடும்? அச்சம், பயம் வந்துடும். ஆ அப்படின்னு ஒரு பயத்தை எல்லாம் அவங்க கல்பில் போட்டுருவான். ஆஹா வர்றாங்களாமே வர்றாங்களாமே வர்றாங்க, அந்த மாதிரி ஒரு அச்சம் இருக்கும். இந்த அவர்களே எதிர்த்து வந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு பயம் கொண்டு தான் வருவாங்க. அப்போ எல்லாத்தையும் ஓச்சிடலாம், ஓச்சிடறோம். அந்த அவங்கள எதிர்த்து அழிக்க வந்ததும் கூட எதனால தான்? பயத்தினால தான். ஆஹா இவங்க இப்படி வளர்ந்துருவாங்களோ, பெருசாகிடுமோ, நம்ம ஒன்றுமில்லாமல் போயிடுவோமோ என்ற பயத்தில் தான் என்ன செஞ்சாங்க, அவங்களும் படை புறப்பட்டு வந்தாங்க. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ராத்திரி நடுநிசி நடுநிசியில் திடீர்னு என்னமோ ஒரு சத்தம் கேட்டுது. சத்தம் கேட்டு பக்கத்து நிறைய பேர் முழிச்சிட்டாங்க. ஏன்னா மதீனா ஷரீஃப் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு சூழல் இருந்தது. யாரும் எப்பவும் வந்து தாக்கிடலாம். ஏன்னா இஸ்லாம் வேகமாக வளர்றதை பார்த்து பலருக்கும் பொறாமை இருந்தது. குறிப்பாக யாருக்கு? யூதர்களுக்கு இருந்தது. ஆக அவங்க சதி திட்டத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி குறைஷிகள், மற்ற கத்துஃபான் கோத்திரத்தார், இவங்கெல்லாம் வந்து கடுமையான குரோதத்தில் இருந்தாங்க இந்த வளர்ச்சியை கண்டு. அப்போ இதை தாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. இதெல்லாம் எப்போ வெளிப்படுதுன்னா ஹந்தக் யுத்தத்தில் அதெல்லாம் தெரியும். அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு முஸ்லீம்களை தாக்கின நிலை அது. அதனால தான் ஹந்தக்குக்கு அஹஸாப், படைகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹிஸ்புண்டா படை, அஹஸாப் என்றால் படைகள். அப்போ படைகளாக தான் வந்தாங்க. பல கோத்திரத்தார் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. அது வரைக்கும் அரபுலகத்தில் அவ்வளோ பெரிய படை யாரும் பார்த்ததில்லை. அவ்வளோ பெரிய படையோடு வந்தாங்க. எனவே எப்போதும் மக்கா மதீனா ஷரீஃபை தாக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கக்கூடிய நிலையில தான், சூழலில் தான் திடீர்னு ராத்திரி ஒரு பயங்கர சப்தம் கேட்டு என்ன செஞ்சாங்க, மக்கள்லாம் விழித்து பள்ளிவாசல் பக்கத்தில் வந்து குழுமி நிற்கிறாங்க. என்ன சத்தம், என்ன சத்தம், என்ன சத்தம்ண்டு. இந்த பக்கத்துலேயும் தான் வந்தது, அந்த பக்கத்தில் வந்துட்டு சத்தம் அந்த பக்கமாக தான் வந்தது, இந்த பக்கம் தான் கேட்டது அப்படின்னு ஒரு ச ஒரு பகுதியை சில பேர் சொல்கிறாங்க. அது இருட்டாக இருக்குது.
அப்படி இருட்டாக இருக்கும்போது அங்கிருந்து யாரோ ஒரு ஆள் குதிரையில் வர்ற மாதிரி தெரியுது. யார் யார் யாரோ வர்றாங்க யாரோ வர்றாங்க அப்படி திகைப்போட பார்த்தா யார் தான் வர்றா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ஒன்றும் பட பயமெல்லாம் இல்லை, நான் அங்கே வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், அது வந்து பிரயாண கோத்திரம் வருதுங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி நீங்கள்லாம் போய் நிம்மதியாக தூங்குங்க. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவுலையும் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. யார் கூட்டாக அந்த இருட்டுக்குள்ளே போகிறதுக்கு அச்சமாக இருந்த அந்த நிலையிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னால் சத்தம் கேட்டதும் உடனே கிளம்பி என்ன செஞ்சிட்டாங்க, குதிரையை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. யாருடைய குதிரையை எடுத்துகிட்டு போனாங்கன்னா அபூ தல்ஹா அவங்களுடைய குதிரையை எடுத்துகிட்டு போனாங்க. அந்த குதிரையில் அதில் வந்து சேணம் பூட்டப்படையில் சே சும்மா வெறுமனே அந்த குதிரையில் சாதாரணமாக தூரத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அந்த லக்கான் இந்த இதெல்லாம் போட்டு இது அந்த உட்கார்றதுக்கு நான் இதை வச்சுப்பாங்க இல்லைம்மா, அந்த குதிரையில் பயணிக்கிறதுக்கு அது எதுவுமே இல்லை, வெறும் குதிரையில் போயிட்டு வந்துட்டாங்க. அப்போ எவ்வளோ பெரிய கம்பீரம், எவ்வளோ பெரிய வீரம், எவ்வளோ பெரிய தீரம். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை மிக்கவர்களாகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, திகழ்ந்தார்கள் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுது. சில பேர் சொல்கிறாங்க, யுத்த காலத்தில் கடுமையான தாக்குதல், எதிரிகளுடைய தாக்குதல் இருக்கும்போது நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய முதுகு பின்னால் ஒளிஞ்சுக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு தைரியமிக்கவர்களாக கம்பீரமிக்கவர்களாக இருந்தாங்க. ஒரு செய்தி பாஜூரி, நம்ம இந்த புர்தாக்கு பாஜூரின்னு ஒரு ஷரஹ் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம நடத்துகிறோம். அதை நம்ம சில சமயங்களில் இந்த ஃபாயிதாலாம் சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் இமாம் பாஜூரி ரஹமத்துல்லா அலி அவங்க சொல்கிறது தான். அதில் ஒரு செய்தி அவங்க சொல்கிறாங்க, ஒரு சாலிஹான மனிதர் அவங்க கனவு காண்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சித்திக் நாயகத்தையும் கனவுல காண்றாங்க. அப்படி கனவுல காணும் பொழுது சித்திக் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடுறாங்க. எதை வச்சு பாடுறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த க அன்னஹு ஒஹுவ ஃபர்துன் இந்த பைத்தையும் அதுக்கு இனிமேல் அடுத்து வரக்கூடிய ஐம்பத்தி ஏழாவது பைத்து க அன்னமல் லு லு என்று வரக்கூடிய பைத்தையும் வச்சு என்ன செய்கிறாங்க, இந்த ரெண்டையும் புகழ்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால் உட்காந்து அவங்க பாடுறாங்க. அப்படி பாடுற மாதிரி ஒருவர் என்ன செஞ்சாங்க, கனவு கண்டாங்க அப்படின்ட்டு இமாம் பாஜூர் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க. அப்போ ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபத்துகளை பற்றி நம்ம பேசிட்டு வந்தோம். நான்காவது சிஃபத்துன்னு சொன்னோம், ஒஹுவ ஃபர்துன்னு சொல்லக்கூடியது. இப்போ தனித்தன்மையில் இருக்கும்போது அவர்கள் படை பட்டாளத்தோடும் பணியாளர்களோடும் இருப்பது போன்று காட்சி அளிப்பார்கள் அவர்களுடைய ஜலாலியத்தின் காரணத்தினால் என்ற ஒஹுவ ஃபர்துன் என்பது ஐந்தாவது சிஃபத். இது ஐந்தாவது சிஃபத்தாக இது அமையும் என்று இமாம் பாஜூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குறிப்பிடுறாங்க. இப்போ நாம் அந்த பைத்தை நாம் படிப்போம். كأنه وهو فرد من جلالته في عسكر حين تلقاه وفي حشمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله.